கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே.
கர்த்தர் கருத்தோடு
யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே.
சுகம் தரும்
யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா.
எதை குறித்து கலங்கல
கர்த்தர் நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே. யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே.
ஸ்தோத்திரமே.
ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே.
ஹல்லேலூயா.
யெகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே. ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரம். எல்லாம் கரங்களை தட்டி கண்களை மூடி வாய்களை திறந்து பாடுவோம். ஸ்தோத்திரமே கர்த்தர் நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. எல்லாரும் கண்களை மூடி நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஷம்மா கூடவே
இருக்கின்றீர்.
யெகோவா ஷம்மா கூடவே இருக்கின்றீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, ஒருபோதும் கலங்கலப்பா நாங்க கல விசுவாசம் சொல்லாமா? கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, உள்ளத்துல ஆழத்துல இருந்து கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் ஏன் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே, துதித்திடுவே.
புகலிடம்
கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றே.
சமாதானம்.
யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றே. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. சொல்லமா, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. இந்த வேளையில, இந்த காலை வேளையில கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே, ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வேன். நிச்சயமாக பாப்பா.
ஹalleluya.
யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வேன். கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. சொல்லலாமா?
எதை குறித்து கலங்கல?
கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. சொல்லலாமா? யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. சொல்லலாமா? ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன், உம்மிலே மகிழ்ந்து களி கூறுவேன்.
ஆமென். ஆமென் அப்பா.
உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
ஆமென்.
கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மையே துதிப்பேன் சாமி. எத்தனை பேர் இந்த காலை வேளையில முழு இருதயத்தோடு துதிக்க வந்திருக்கீங்க?
ஆமென்.
முழு பலத்தோடு துதிக்க வந்திருக்கீங்க, உள்ளத்தின் ஆழத்தில் துதிக்க வந்திருக்கீங்க. வேதம் சொல்லுகிற, என் ஜனங்கள் வாயினாலே துதிக்கிறார்கள், இருதயமோ தூரமாக இருக்கிறது. சங்கீதம் ஒன்பது ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாவ சொல்லுது, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். முழு இருதயத்தோடு துதிக்க வர வேண்டும். அன்பு சகோதரர்களே, சகோதரர்களே, இந்த இந்த வேலையில் வேற எதுவுமே யோசிக்க தேவையில்ல, சிந்திக்க தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல.
ஆமென். ஆமென் அப்பா.
கர்த்தரில் நமக்கு மகிழ்ந்து களி கூறுவோம்.
ஆமென்.
உம்மிலே மகிழ்ந்து களி கூறுவேன்.
ஆமென்.
உன்னதமானவரே, உமது நாமத்தை நான் கீர்த்தனை பண்ணுவேன்.
ஆமென்.
ஐயா, எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கு பாத்திரரே, இம்மட்டுமா எங்களை நடத்தி வந்தவரே, இம்மட்டுமா எங்களை பாதுகாத்து வந்தவரே, இம்மட்டுமா எங்களை ஆசீர்வதித்தவரே, இம்மட்டுமா எங்களை நடத்துகிறவரே, சத்துருக்கள் கையில் எங்களை ஒப்பு கொடுக்காதவரே, எங்களை எதிராக சிங்கம் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எதிரிட்டு வந்தாலும் பிரச்சனைகள், நீரோ அவைகளை மாடங்கடித்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன்.
ஆமென். ஆமென் அப்பா. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.